அதிர்ச்சி! சென்னையில இப்போ நடந்த ஒரு பெரிய சம்பவம். புரசைவாக்கத்துல 3 மாடி கட்டடம் திடீர்னு இடிஞ்சு விழுந்தது. 3 பேர் கதி என்ன? இது சாதாரண விஷயம் இல்ல. உங்க வீட்டையும் சுத்தி இருக்கிற கட்டடங்களோட பாதுகாப்பையும் இது கேள்விக்குறியாக்குது. அடுத்த 60 செகண்ட்ல முழு விவரமும் தெரிஞ்சா நீங்களே ஷாக் ஆவீங்க. நேத்து ராத்திரி சென்னை முழுக்க கனமழை வெளுத்து வாங்குச்சு. சில ஏரியாவுல இடுப்பளவு தண்ணி தேங்கி நின்னது. இப்படி மழை தொடர்ந்துட்டு இருக்கிறப்போ இன்னைக்கு ராத்திரி புரசைவாக்கம் தர்கா தெரு பக்கத்துல இருந்த 3 மாடி பில்டிங் ஒன்னு பெரும் சத்தத்தோட படார்னு இடிஞ்சு விழுந்திருக்கு. கீழே கடைகள், மேல வீடுகள் இருந்த அந்த பில்டிங் சுவர்கள் இடிந்தப்ப உள்ள 3 பேர் சிக்கிக்கிட்டாங்க. அந்த ஏரியாவே ஒரே சத்தம், பரபரப்பு. உடனடியா ஃபயர் சர்வீஸ், போலீஸ் டீம் எல்லாம் வந்து கீழ்ப்பாக்கம் மருத்துவமனைக்கு அவங்கள அனுப்பி வச்சிருக்காங்க. அதிர்ஷ்டவசமா 3 பேருமே பத்திரமா மீட்கப்பட்டாங்க. இப்போ பெரிய கேள்வி என்னன்னா, இந்த பில்டிங் எதனால இடிஞ்சிச்சு? போலீஸ் விசாரணையில தொடர்ந்து பெய்த கனமழைக்கு தாக்கு பிடிக்க முடியாம அந்த பழமையான கட்டடம் வலுவிழந்ததால தான் இடிஞ்சிருக்கும்னு இப்போதைக்கு சொல்றாங்க. ஆனா தரைத்தளத்துல கடைகள் வேற இருந்திருக்கு. வானிலை ஆய்வு மையமும் இன்னும் அதிகமான மழை வரும்னு வேற சொல்லியிருக்காங்க. சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர்னு பல ஏரியாவுக்கு வார்னிங் வேற. யோசிச்சு பாருங்க, உங்க தெருவில் இருக்கிற ஒரு பழைய பில்டிங் திடீர்னு இப்படி இடிஞ்சிச்சுன்னா என்ன நடக்கும்? கட்டடத்தோட தரமும் முக்கியம். இந்த மாதிரி சம்பவங்கள் நம்ம ஊர்ல இருக்கிற பழமையான கட்டடங்களோட தரத்தை மறுபரிசீலனை பண்ண வேண்டிய அவசியத்தை உணர்த்துது. இனிமேல் மழைக்காலத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. வீட்டை சுத்தி ஒரு செக்கப் பண்ணிடுங்க. இந்த சம்பவம் தொடர்ந்து வரும் மழைக்கா, இல்லனா தரமற்ற கட்டடமா? உங்க கருத்து என்ன? கமெண்ட் செக்ஷன்ல கண்டிப்பா சொல்லுங்க. இந்த நியூஸை லைக் பண்ணிட்டு மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. புரசைவாக்கம் சம்பவம் உண்மையிலேயே ஒரு பாடம்.